கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறீங்க, இருந்தீங்க. ஆனால் இப்போ இந்த வாரம் குரு பெயர்ச்சி, இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி குரு வந்துடுறாரு. அப்போது அந்த 5 நாள் உங்களுக்கு பரஸ்பரம் அற்புதமான நாள். 11ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறார். 9 குடையவன் 11, பாக்கியாதிபதி போய் 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போது பாக்கியங்கள்லாம் எதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். 11இல் குரு எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. நினைக்காத காரியங்கள் கூட நடக்கும். ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பல அற்புதங்கள் நடக்க போகிறது. அஷ்டமத்து சனியினுடைய வீரியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. சனி பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். மற்றபடி குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார், கொட்டி கொடுக்க இருக்கிறார். குரு பகவான் இனி அவருடைய பார்வை உங்கள் பக்கம் இருப்பதால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், 3ஆம் இடத்துல கேது இருந்து எடுத்த காரியங்கள்லாம் தடைப்பட்டது. மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும், சாரி இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. ஆனால் 3ல் இருக்க கேது நல்லது பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இப்போ குரு பார்வை இப்போ அவர் ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கார். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல ஒரு முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டை அலங்காரம் பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அப்படி ஒரு நேர்த்தியான ஒரு வேலையில் இறங்குவீங்க.
மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறார்கள். 5ஆம் இடத்தை சனி பார்த்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க. பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தது, சொத்து பத்தில் பிரச்சனை இருந்தது, பங்காளிக்கு சண்டை, வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இருந்தது. உங்களுக்கு சந்தோஷம்னா என்னான்னு கேட்ட அளவுக்கு பிரச்சனையாக இருந்தீர்கள். ஆனால் இப்போ 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிட போகுது. அது எப்படி சால்வ் ஆச்சுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். அந்த அளவு கடவுள் கிரகங்களும் கடவுளும் நினச்சா எதையும் ஒரு நொடி பொழுதில் அதை சரி பண்ண முடியும். அப்போ குரு பார்வை 5ஆம் இடத்தில் இருப்பதால் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. பிள்ளைகளுடைய இடர்பாடுகள் இன்னல்கள் எல்லாம் கலைஞ்சி அவங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்களும் உங்கள் முகத்தில் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கணும்னா இந்த நேரத்தில் பயன்படுத்திங்க, கண்டிப்பாக திருப்தியாக கிடைக்கும் உங்கள் பங்கு. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் 5 வருஷம் 10 வருஷமாக மாத்திரை சாப்பிட்ருக்கோம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். இந்த காலகட்டம் நல்ல பதில் வரும், நல்ல அற்புதமான பதில் கிடைக்கும் டெஃபினட்டாக. 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இது பெரிய அதிசயங்க. இந்த கடக ராசிக்கு இந்த 7ஆம் இடம் ரொம்ப இதுங்க. எப்போவுமே வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய வரும். இப்போ குரு பார்க்குறதால ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நிலை, சகஜ நிலை, சந்தோஷ நிலைக்கு மாறும். நண்பர்கள் கூட ஓரளவுக்கு ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்களும் அப்படித்தான். 7ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் இது நாள் வரைக்கும் நீங்கள் சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு இருந்தது. இப்போ சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்குறதால யார் போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிக்கினாங்க. ஆனால் இப்போது உங்களை பார்த்த உடனே முகமலர்ந்து வரவேற்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. எல்லாம் நம்ம கையில் எதுவும் இல்லை, எல்லாம் கிரகங்கள் கையில் இருக்குது. கிரகங்கள் தான் ஆட்டி வைக்கின்றன அத்தனையும். இப்போது திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு தொழில் ரீதியாக சில இடர்பாடுகள் வரும். உத்தியோகத்தில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, நிதித்துறை, நீதித்துறை, இதெல்லாம் முதல் 2 நாள் தான் நிதித்துறை நீதித்துறையெல்லாம் பிரச்சனை இருக்கும். அப்புறம் குரு வந்துடுறாரு, 1ஆம் தேதிக்கு மேலே வந்துடுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த வாரம். ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கைக்கு வர்றது காலதாமதமாகும். மற்றபடி கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கும் சில எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள், சில விரோதங்களை பார்ப்பீர்கள், சில நஷ்டங்களை கூட கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். 2, 3, 4 மே 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த வாரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான வாரம்.